அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கின்ற
மேடையிலேயே Theni நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் இடையில வாக்குவாதம் எழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆட்சியர் முன்னிலையிலேயே நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா திட்டத்துல ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. பேனர்ல நாடாளுமன்ற உறுப்பினருடைய புகைப்படத்தை வைக்காததால கோபமடைஞ்சு வாக்குவாதம் எழுந்ததா கூறப்படுது. என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழா நடந்திருக்கு. ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒரு இடத்துல இந்த நிகழ்ச்சியானது நடந்திருக்கு. இத காணொலி காட்சி வழியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வச்சிருந்திருக்காரு. அந்த வகையில Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்கம்பட்டியில ஒரு தனியார் மண்டபத்துல இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில திமுக கட்சி உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் நிறைய பேர் கலந்துகிட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில இந்த விழாவானது நடந்திருக்கு. இந்த சூழல்ல இந்த நிகழ்ச்சியில Theni நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர்களும் கலந்துகிட்டதா கூறப்படுது. மேடையில நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் பேசும்போது சட்டமன்ற உறுப்பினரை திட்டி பேசியதா கூறப்படுது. இதுக்கு காரணம் அங்க வைக்கப்பட்டிருந்த பேனர்கள்ல வெறும் சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனுடைய புகைப்படம் மட்டும் வைக்கப்பட்டதாகவும், ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் அவர்களுடைய புகைப்படம் வைக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமா நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினரை திட்டுனதா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் இருவருக்கும் இடையில வாக்குவாதம் எழுந்திருக்கு.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும்.
அப்பதான் மேடையில நலத்திட்ட உதவி வழங்கக்கூடிய அட்டைய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் கொடுக்க முயற்சி செய்யும் போது அவர் கையிலிருந்து பிடுங்கி தான் தான் இதை கொடுப்பேன் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதா கூறப்படுது.
மாவட்ட ஆட்சியர் முன்னிலையிலேயே இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதத்துல ஈடுபட்டதால மேடையில கொஞ்ச நேரத்துக்கு பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அவங்க அங்கிருந்து கிளம்பி சென்றதை அடுத்து அங்க முகாம் மட்டும் நடந்ததா சொல்லப்படுது. இப்போ இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.